ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கமல் சார் வந்து யூஎஸ்ல இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். அன்பறிவும் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருந்திருக்காங்க. ஸோ KH237 அமெரிக்காவில் இனிதே ஆரம்பமானது அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ நான் சொன்னேன் ஏற்கனவே போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து ஒர்க் பண்ணி முடிச்சுட்டாங்க. கமல் சார் இங்கே வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். கமல் சார் டிக்கெட் போட்டு அவங்கள அங்கே கூப்பிட்டாரு. ஸோ ஃபுல்லாக அங்கே இறங்கி என்ன பண்ணலாம் அப்படின்ற டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு போல தெரியுது. ஸோ கமல் சார் ஏற்கனவே ஹெல்த் அண்ட் மேக்கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஃபேஸ் ஸ்கின் மேக்கப்புக்கு, அப்புறம் வந்து ஹெல்த்துக்கு அந்த ஹேர் லைன்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து கமல் சார் போயிட்டு இருக்கிறதுனால அங்கே இருக்கார் அப்படின்ற தகவல் வந்துச்சு நமக்கு. பட் இங்கே வந்து தான் ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கமல் சார் ஒரு வேகம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. ஸோ அன்பறிவு அவர்கள் அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறது பட ஷூட்டிங்லாம் கிடையாது, இதுக்காக தான் பிரத்யேகமாக போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ KH237 என்ன மாதிரி ஜானராக இருக்கும், ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரம் அங்கே போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஏதாவது ஒரு ஸ்டில்லை எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு காட்டுங்கப்பா அன்பறிவு அவர்களே அப்படிங்கிறத நாங்கள் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் தரமான சம்பவம், ஃபோட்டோஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. கமல் சார் வந்து இன்னமும் எங்கா தெரிகிறாரு அந்த லுக்கில். So back to Vikram Kamal sir மாதிரி தான் இருக்கார் பார்க்குறதுக்கு. அந்த கெட்டப் அப்படிங்கிறது மாறி இருக்குது. ஸோ என்னன்னு தெரியல, மேபி என்ன இருக்கும்னு நமக்கு ஜட்ஜ் பண்ணவே முடியல. அடுத்து அட்லியோடைய ப்ராஜெக்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, 26 தான், இன்னும் 4 நாளில் நமக்கு தெரிஞ்சிடும் whether it's on or off அப்படிங்கிறது. கமல் சார் இருக்காரா இந்த ப்ராஜெக்டில் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஆக மொத்தம் அதுவும் தெரிஞ்சிருச்சுன்னா KH238 வேலையே முடிஞ்சு போச்சு. ஸோ விறுவிறுன்னு போயிட்டுருக்கு கமல் சாரோடைய லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி, டைரக்டர் ஆஃப் அமரன். 5லேருந்து 7 வருஷம் கேப் எனக்கு முத படம் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப விரக்தி ஆகிட்டேன். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மருதநாயகம் அப்படின்ற ஒரு ஜெம், அப்படி ஒரு படம் ட்ராப்புக்கு அப்புறம் கூட அவர் டிப்ரெஷன் மோடுக்குள்ளே போகாமல் விருமாண்டி மற்றும் ஹேராமுக்கு ஒர்க் அவுட் பண்ணி ரைட் பண்ணி அந்த கலையை வைத்தே அவர் வந்து டிப்ரெஷன்லேருந்து மீண்டு வந்தார். அந்த கலையாலேயே வந்து மீட்டெடுத்தார் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா அது உண்மைதான். ஏன்னா எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்கங்க. ஒரு ஃப்ளாப் வந்தாலே வந்து சுருங்கி அடுத்த படம் கொடுக்கலாம் வேணாமான்னு சொல்லி பல மடங்கு யோசிக்கிற ஆட்கள் மத்தியில் கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. ஸோ அது வந்து அவர் அருமையாக ப்ராட்காஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் சூப்பராக இருந்தது. அது கேட்பதற்கு எனக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக அது வந்து கண்டிப்பாக ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறது தான். சரிங்களா, அவர் சொல்லும் பொழுது. அடுத்து அஜய் ரத்னம் அவர்கள், குணால் நடித்தார்ல, அவர் கமல் சார் கூட 9 படம் பண்ணிட்டாராங்க. அவர் சொல்கிறாரு, நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். கொடைக்கானல் போயிருக்காரு போல், அந்த ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாரு. ரொம்ப பழசு தான், அது புதுசு கிடையாது. பட் அவர் சொல்ல விஷயம் நல்லா இருந்தது. கமல் சார் மாதிரி ஒரு கலைஞன் கிட்ட அவருடைய கிரெடிட் அவரே வந்து கூப்பிட்டு எனக்கு 9 படம் வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிறது சும்மா கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை, அதை நான் வந்து திருப்திப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்து தக் லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரோல் இருக்குது அப்படின்ற மாதிரி பெருமிதமாக சொல்லியிருந்தார். ஸோ பார்ப்போம். அது ஒன்று. அடுத்து லோகேஷ், கமல் சார் ரசிகன்னா சும்மாவா? கமல் சாரை ஃபாலோ பண்ணி சும்மா நல்லா படம் பண்ணால் மட்டும் பத்துமா, நாங்கள் உங்களை மாதிரி ஃபாலோ பண்ணோம்ல சொல்லிட்டு ப்ரொடியூசர் ஆகிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ மிஸ்டர் பாரத் அப்படின்ற படம் எடுக்கிறாரு. அவர் அதான் சொல்கிறார், கமல் சார் வந்து அவருடைய காசை எடுத்து சினிமாவுக்கு தான் போடுறாரு. அதே மாதிரி அவரோட ரசிகனாக நான் இருந்து ஏதாவது ஒன்று செய்யணும்ல சினிமாவுக்கு, எனக்கு டேரக்டராக நல்லா சம்பளம் வருது, பட் அந்த மீதி காசுலாம் தூக்கி போட்டு நான் வந்து ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். அது சொன்ன மாதிரியே பரத், மிஸ்டர் பரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து லோகேஷ் கனகராஜ் பண்ணுறாரு. ஸோ வாழ்த்துக்கள். அடுத்து விடுதலை பாகம் 2 பார்த்துட்டு, இதுதான் இப்போ பயங்கரமான பொலிட்டிக்கல், இது வரைக்கும் யாருமே இப்படிலாம் பேசுனது இல்லைன்றாங்க. டேய், குருதி புனல் படம் பார்த்தீங்களாடா? குருதி புனல் பார்த்தீங்களா? அதில் பேசாத அரசியலாக வந்து இதில் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக கேட்கணும். அதெல்லாம் யாருக்கும் தெரியாது போல தெரியுது அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் வியூஸ் பார்த்தீங்கன்னா 2.6 கோடி, கூலி 1.1 க்ரோர் தான். ஸோ இங்கேயே புரிஞ்சுக்கோங்க the variety of Kamal sir அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த ஹைப். அப்புறம் ஜூன் 7 நிழல்கள் அப்படின்ற அந்த படத்துக்கு அவருடைய பெட்ரூமே கமல் சார் வந்து விட்டு கொடுத்துருக்காரு நிழல்கள் ரவிக்கு. உங்களுக்கு இந்த படம் ஒரு அடையாளமாக இருக்கும்னாரு. அது சொன்ன மாதிரி நிழல்கள் ரவிங்கிறது என்னோட அடையாளம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரீசெண்டாக ஒரு பேட்டிலோட சொல்லியிருக்காரு கமல் சாரோடைய மையப்படுத்தி. அது ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து விஸ்வநாத் குருகார் அந்த துள்ளி துள்ளி சாங் இருக்குல்ல, அதை டேரக்டர் அந்த படத்தோடது லைட் மேனையும் கேமராமேனையும் ஆட சொல்லியிருக்காரு. அங்கேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் போட்டு ஆடுங்கன்ட்டு. ஏன்னா கமல் சார் அதில் நல்ல டான்ஸர், அவர் அதில் டான்ஸ் தெரியாத மாதிரி ஆடணும் அப்படின்றதுனால ராதிகா மேம் தான் சொன்னாங்க ஒரு இன்டர்வியூவில். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அதை ஃபாலோ பண்ணி டக்கு டக்குன்னு எழுதி ஆடி இருக்காரு. அது கேவலமாக வந்திருக்கு. ஸோ அதை வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. எப்படிலாம் இருந்திருக்காரு பாருங்க கமல் சார். ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு உழைப்பு. பா, மனுஷனை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.